நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகில் சுமார் 2000 ஏக்கருக்கு மேல் பாசன வசதியை அளிக்கக்கூடிய கஸ்பாகுளம் கரை சீரமைப்பு பணிகள் தரமற்று இருப்பதாக குற்றம் சாட்டிய தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன், அதனை கனிமொழி எம்பி முதலில் கண்டறிந்து வெளிப்படுத்தியது வரவேற்கத்தக்கது என்றார். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையினால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஸ்ரீவைகுண்டம் கஸ்பா குளத்தில் உடைப்பு ஏற்பட்டது. விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று சீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. இப்பணிகளை கடந்த மாதம் கனிமொழி எம்பி அப்பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கற்கள் தரமற்று இருப்பதாக தெரிவித்த கனிமொழி எம்பி ஆய்வுக்காக அந்த கற்களையும் எடுத்து சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து முற்றிலுமாக கற்களை அகற்றி புதிய கற்களை கொண்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன் தலைமையில் ஸ்ரீ வைகுண்டம் கஸ்பா குளத்தில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை இன்று நேரில் பார்வையிட்டனர். அப்போது குளத்தின் கரையில் கற்கள் ஆங்காங்கே சிதறிக் கிடக்கும் நிலையில் முறையாக பணிகள் நடைபெறாததை கண்டித்து விரைவில் போராட்டத்தில் ஈடுபடப்போவதாக பாஜகவினர் தெரிவித்தனர். இதுவரை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன் கூறுகையில், ஸ்ரீ வைகுண்டம் கஸ்பா குளம் கடந்த ஆண்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு நடைபெற்ற சீரமைப்பு பணிகளின் குறைகளை விவசாயிகள் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் இங்கு வந்து பார்த்தபோது பணிகள் மிகவும் மோசமாக நடந்திருப்பது தெரிய வந்தது. குளத்தின் கரைகள் தண்ணீரில் அரித்து செல்லாமல் இருப்பதற்காக அளக்கள் அடுக்கி வைப்பார்கள். இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கான்கிரீட் கற்கள் தரமற்றவையாக உள்ளது. தற்போது பெய்த மழையிலேயே அடுக்கப்பட்ட கற்கள் சரிந்துள்ளது. ஒரு மாதங்கள் கூட தாங்காமல் கான்கிரீட் கற்கள் டேமேஜ் ஆகியுள்ளது. இந்த கஸ்பா குளம் 2000 ஏக்கர் பாசன வசதி கொண்டது. தரமற்ற பணிகளால் குளத்தில் முழு கொள்ளளவில் தண்ணீர் இல்லாமல் லீக் ஆகி வெளியேறுகிறது. இதனால் விவசாய நிலங்களில் தண்ணீர் காட்டி விவசாயம் பண்ண முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மாத கடைசியில் முதல்வர் தூத்துக்குடிக்கு வருவதாக கூறப்படுகிறது. அவர் நேரடியாக இங்கு பார்வையிட வேண்டும். சுற்றுவட்டார விவசாயிகளை நேரில் சந்திக்க வேண்டும். எம்பி மற்றும் கலெக்டர் பார்வையிட்ட பிறகும் தரமற்ற கற்களே பயன்படுத்தப்படுகிறது. எம்பி கூறியது வரவேற்கத்தக்கது. அதன் பிறகாவது அவர்கள் பணியை முறையாக செய்திருக்க வேண்டும். ஆனால் அதன் பிறகும் பணிகள் முறையாக நடைபெறாதது விவசாயிகள் மீது அக்கறையின்மையே என்று தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன் கூறினார்.
நம்ம இன்னைக்கு ஸ்ரீவைகுண்டம் கஸ்பா குளம் கடந்த ஆண்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பராமரிப்பு பணிகள் மெதுவாக நடந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க வந்தவங்களை விவசாயிகள் நிறைய குறை சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்க்க வரலான்னு வரும்போது இந்த கரையை பலப்படுத்தக்கூடிய வேலைகள் ரொம்பவும் மிகவும் மோசமாக நடந்திருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா அலக்கல்னு சொல்லுவாங்க, உங்களுக்குலாம் தெரியும், விவசாயிகளுக்கெல்லாம் தெரியும். அலக்கல்ங்கிறது நம்ம குளத்து கரையை அரைக்காமல் மழையிலையோ தண்ணியிலையோ அரிச்சிட்டு போகாமல் இருக்கிறக்காக அந்த கல்லை எடுக்குவாங்க. அதுக்கு இப்போ வந்து ஒரு சதுரமாக ஒரு காங்கிரீட் கல்லை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த கல் ரொம்பவும் தரம் குறைவாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னால் ஆட்சியர் நேரடியாக வந்து பார்த்து இந்த கல் சரியானது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுமே அந்த கல்லை அடுக்கியிருக்கிறாங்க. நீங்கள் பத்திரிகையாளர்லாம் இப்போ பார்த்துருக்கீங்க அந்த கல்லெல்லாம் எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லி. அடுக்கி ஒரு மாதம் கூட கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிருக்குது. அதுக்குள்ளே எல்லா கல்லுமே இந்த மழையிலே, இப்போ பெஞ்ச மழையிலேயே எல்லா கல்லுமே சரிஞ்சிருச்சு. அடுக்கப்பட்ட கல்கள் எல்லாம் வீணாகிட்டு அதுலேயும் நிறைய டேமேஜ் வேறு ஆகிருக்கு. காங்கிரீட் கல் ஒரு மாதம் கூட தாங்காமல் உடஞ்சி போயிருக்குது. இதுதான் இன்றைக்கி நிலை. முன்னால் காமராஜர் ஐயா காலத்தில் கக்கன் ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒவ்வொரு குளங்களும் எப்படி பராமரிக்கப்பட்டது, இன்னைக்கு வரைக்கும் அது முழு கொள்ளளவுகளே உள்ள எட்டுற லெவலுக்கு ஒவ்வொரு குளமும் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ நாம் நிற்கக்கூடிய இந்த ஸ்ரீவைகுண்டம் கஸ்பா குளம் கூட 2000 ஏக்கர் பாசன வசதியை கொண்டது. இங்கேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு சேனல் இருக்குது. அவ்வளோ அருமையாக இந்த குளம் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் கடந்த ஆண்டு வரைக்கும் இந்த குளத்துலேருந்து விவசாயிகள் அவ்வளோ அருமையாக நடந்துகிட்டு இருந்த குளம் இன்றைக்கி இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முழு கொள்ளளவுக்கு வர முடியாமல் 60% தண்ணியை வச்சுக்கிட்டு மீதி அதுவும் 60% தண்ணி லீக் ஆகி போயிட்டுருக்குது. இந்த தண்ணி லீக் ஆகி போயிட்டுருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விவசாயம் பண்ண முடியல. குளத்துக்குள்ளே விவசாய நிலங்கள் எல்லாம் தண்ணி கட்டி கிடக்குது. அதனால் இந்த குளத்துக்கு முழு கொள்ளளவும் எடுக்க முடியல, விவசாயம் பண்ண முடியல. இந்த விவசாயத்தை அழிக்கக்கூடிய வேலையை இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்குது. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்குது.